நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் அரசு ஊழியர்கள் பென்ஷனர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் புதிய தொடக்கம் சலுகை மாற்றம், என்ன வகையான சலுகைகளில் இந்த மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது, முன்பு அறிவிக்கப்பட்டுள்ள நடைமுறையில் ஏதேனும் மாற்றங்கள் கொண்டு வரப்படுகிறதா, அல் அல்லது இரண்டு புதிய தொடக்கங்களில் ஏதேனும் ஒன்றை தேர்வு செய்யும் வகையில் இந்த புதிய நடைமுறை மாற்றங்கள் ஏதேனும் கொண்டு வரப்படுகிறதா, குறிப்பாக எந்தெந்த அரசு துறையில் பணிபுரிபவர்கள், எந்தெந்த பென்ஷனர்கள் இதன் மூலமாக பயன்பெற முடியும், குடும்ப ஓய்வூதியர்களுக்கு இதன் மூலமாக சலுகைகள் கிடைக்கின்றதா என்பது பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு துறையில் பணிபுரிபவர்கள், அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது அரசு ஊழியர்களுக்கு அதிக நிதி பாதுகாப்பை வழங்கும் நோக்கில் தேசிய ஓய்வூதிய முறைக்கு மாற்றாக ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை மத்திய அரசு தொடங்கியுள்ளது. ஜனவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அறிவிக்கப்பட்டது. இந்த திட்டம் ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நடைமுறைக்கும் வரும். மேலும் தற்போது என்பிஎஸ் திட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட மத்திய அரசு ஊழியர்களுக்கு மட்டுமே இது கிடைக்கும். யூபிஎஸ்ஸின் கீழ் பணியாளர்கள் குறைந்தபட்சம் இருபத்தைந்து வருட சேவையை முடித்திருந்தால் அவர்களது கடைசி பனிரெண்டு மாதங்களின் சராசரி அடிப்படை சம்பளத்தில் ஐம்பது சதவீதம் தொகையை நிலையான ஓய்வூதியமாக பெறுவார்கள். ஒரு பணியாளரின் மறைவு ஏற்பட்டால் அவர்களது குடும்பம் ஓய்வூதியம் தொகையில் அறுபது சதவீதம் பெறும். கூடுதலாக குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள் பணிபுரியும் ஊழியர்களுக்கு மாதத்திற்கு குறைந்தபட்சம் பத்தாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் உறுதி செய்யப்படுகிறது. பணவீக்கம் குறித்த கவலைகளை நிவர்த்தி செய்ய ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டமானது தொழில்துறை தொழிலாளர்களுக்கான அகில இந்திய நுகர்வோர் விலை குறியீட்டின் ஏஐசிபிஐ ஐடபிள்யூ இணைக்கப்பட்டுள்ளது. இது அகவிலைப்படி டிஏ மூலம் காலமுறை ஓய்வூதிய திருத்தங்களை உறுதி செய்கிறது. ஓய்வு பெற்ற ஊழியரும் ஓய்வு பெற்றவுடன் மொத்த தொகையை பெறுவார்கள். இத்திட்டத்தின் முக்கிய சிறப்பம்சமாக அரசு பங்களிப்பு அதிகரித்துள்ளது. என்பிஎஸ் பதினான்கு சதவீதம் அரசாங்க பங்களிப்பை கொண்டிருந்த நிலையில் யூபிஎஸ் அதை பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதமாக உயர்த்துகிறது. இந்த மாற்றத்தால் மத்திய அரசிற்கு முதல் ஆண்டில் கருவூலத்தில் ஆறாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கூடுதல் சுமையை கொடுக்கிறது. இந்த திட்டத்தில் ஏறக்குறைய இருபத்தி மூன்று லட்சம் அரசு ஊழியர்கள் பயனடைவார்கள் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை போன்ற ஓய்வூதிய மாதிரிக்கான நீண்டகால கோரிக்கைகளை நிவர்த்தி செய்து ஓய்வுக்கு பின் நிலையான வருமானத்தை வழங்குவதை யூபிஎஸ் நோக்கமாக கொண்டுள்ளது.
இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் ஏதேனும் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.